Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில கூட தேவன் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசி தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் ஜெபத்திலும் விண்ணப்பத்திலும் வேண்டுதலிலும் நீங்கள் இன்னும் உறுதியாயிருங்கள். விசுவாசத்திலே பலனாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். வேதத்தை பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ குறைகளை பார்த்து கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். வேலையில சில சம்பாத்தியத்திலே குறைவுகள், குடும்ப உறவிலே சில குறைவுகள், உங்களுடைய பலன் சுகம் ஆரோக்கியத்திலே சில குறைவுகள், இப்படி வாழ்க்கையிலே உங்களுக்கு மாத்திரமல்ல பிள்ளைகளுக்கும் அது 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 கடந்து போய் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அநேக குறைவுகள், இப்படி பல விதத்திலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில குறைவுகள், இப்படி ஒவ்வொரு நாளும் பலவிதமான குறைவுகளை பார்த்து நீங்கள் சோர்ந்திருக்கலாம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்தில் ஆண்டவர் அவர்களை வழி நடத்தினார். வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு ஒரு குறைவுமே இல்லை என்று இருந்தது இல்லை. நாற்பது வருஷம் அவர்களை போஷித்தார், பாதுகாத்தார், பராமரித்தார். அவர் நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா. உங்களையும் எப்பேற்பட்ட வனாந்தர சூழ்நிலையில கடந்து போனாலும், உங்களுடைய வேலை ஒரு வனாந்தரமா இருந்தாலும், உங்களுடைய வியாபாரம் காய்ந்து போனதாய், தொய்ந்து போனதாய், வறண்டு போனதாய், ஒரு சம்பாத்தியமே வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த குறைவை தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஐந்து அப்பம் ரெண்டு மீனை ஆண்டவர் கையில கொண்டு கொடுத்த பிறகு பாருங்கள், அதை ஆசீர்வதிக்கிறார். அந்த நிமிஷத்திலிருந்து அது ஐயாயிரம் பேரை போஷிப்பதற்கான வல்லமை உள்ள ஒரு மாற்றத்தை கர்த்தர் அந்த ஐந்து அப்பத்திலே ரெண்டு மீனிலே கொண்டு வந்தார். தேவனுக்கு வல்லமை உண்டு உங்களை ஆசீர்வதிக்க, உங்கள் குறைவை நிறைவாக்க அவருக்கு வல்லமை உண்டு. நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய பயம், திகில், வார்த்தை குறித்த ஒரு ஒரு விசுவாசம், சந்தேகம் இல்லா ஒரு போராட்டம், இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகள், நம்பிக்கை இல்லாத நிலைமை, இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் வார்த்தையின் மேலே விசுவாசம் வையுங்கள். கர்த்தர் யார் என்றால் ஐஸ்வர்ய சம்பன்னர். நமக்காக சிலுவிலே அவர் எல்லாவற்றை இழந்து தரித்திரர் ஆனார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதத்தினாலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அவர் சாபத்தை சிலுவையிலே சுமந்ததினாலே ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் பக்கத்திலும் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வீட்டின் சூழ்நிலையிலும் பல விதத்திலே நீங்கள் குறைவை பார்த்து கொண்டே வரலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உங்கள் ஊழியத்திலே சில குறைவுகள் இருக்கலாம். கர்த்தர் நிச்சயம் அதை நிறைவாக்குவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, குறைவை நிறைவாக்குகிறவாய் வெளிப்பட்டவரே, இந்த நாளிலே கூட இப்படி ஜெபிக்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் அவர்களை சுற்றிலும் வனாந்தரமா இருந்தாலும் கர்த்தர் அந்த வனாந்தரத்திலே குறைவை மாற்றி நிறைவாய் போஷித்து உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்தது போல கர்த்தாவே, இந்த இந்த நாளில ஜெபிக்கிறவருடைய குடும்பங்களில் இருக்க எல்லா வனாந்தரத்தை, வேலை வியாபாரத்தில் இருக்கிற வனாந்தரத்தை, எல்லா பற்றாக்குறைகளை மாற்றி, அதிலே பண தேவைகள் இருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் சந்தித்து அத்தனை கடன் அதற்கான தேவைகளை சந்திக்க கடன் இல்லாமல் வாழ வைக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர் என்பதை விசுவாசிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய கைகளின் பிரயாசத்திலும் உம்முடைய வல்லமை நிறைவாக்குற வல்லமை இறங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், போராட்டங்கள், எல்லா விதமான அன்று சூழ்நிலைகளில் வருகிற அன்று குறைவுகளை மாற்றி தரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இவர்கள் வாழ்க்கையில, இவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் எல்லாம் நிறைவாக்கி தருகிற தேவனாயிருக்கிறீர். வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி, உம்முடைய வல்லமை நிறைவானது, உம்முடைய அக்கினி நிறைவானது, உம்முடைய கரம் நிறைவானது, உம்முடைய வார்த்தை நிறைவானது. ஒவ்வொருவர் மேலும் நீர் அதை அனுப்பி விடுவித்து நிறைவாக்கி தரும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. விசுவாசத்தோடு நீ ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க, காத்திருக்க, பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. குறைவை இன்று முதல் நிறைவாக்குவார். விசுவாசமாயிருங்கள்.